மேலாய்குடி 18ஆம் படி கருப்பணசாமி ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே மேலாய்குடி சிங்கட்டா ஊரணி கீழ்க்கரையில் அமைந்துள்ள 18ஆம் படி கருப்பணசாமி ஆலய கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் நேற்று தொடங்கிய கும்பாபிஷேக விழாவானது விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு ஹோமங்களுடன் யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் யாகசாலையில் இருந்து புனித நீர் அடங்கிய குடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோயிலை வலம் வந்து கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு 18ஆம் படி கருப்பணசாமிக்கு பால், சந்தனம், தயிர் மற்றும் திரவிய பொடிகளால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு விசேஷ தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் 18ஆம் படி கருப்பணசாமி குல வழிபாடு குடிமக்கள், மேலாய்குடி சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.